அல்ஹம்துலில்லாஹ். ஹஸரத் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த சீரத்தை அப்படியே நம்முடைய கண் முன்னால் கொண்டு வரும் விதமாக பல்வேறு வரலாற்று தகவல்களை நம்மிடத்தில் பகிர்ந்து கொண்டார்கள். ஹஸரத் அவங்க சொன்ன மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை அவர்களுடைய வாழ்க்கையை முழுவதுமாக பின்பற்றக்கூடியவர்களாக அல்லாஹு நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தாலா நம்முடைய இந்த சிறிய அழைப்பு ஏற்று வருகை தந்த ஹஸ்ரத் அவர்களுக்கு அல்லாஹ் நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் அல்லாஹு தாலா கொடுத்தருள் புரிவானாக. தொடர்ந்து ஹயாத் உள்ளவரை தீனுடைய பணிகளை செய்யக்கூடிய பாக்கியத்தையும் இன்னும் பல்வேறு சமூக சேவைகள் தீனுடைய ஹிதுமாத்துகள் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹு தாலா கொடுத்தருள் புரிவானாக. இன்றைக்கி கம்பத்தில் வந்து ஸ்ட்ரெயிட் வே அப்படின்ற ஒரு ஸ்கூல் வந்து தீன் அடிப்படையில், ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய கால சூழல் எப்படி ஆயிடுச்சுன்னா, ஸ்கூலில் வந்து மாணவன் எங்கேயும் கெட்டு போகிறதில்ல, ஸ்கூலில் தான் கெட்டு போகிறான். மாணவன் தீனை விட்டு தூரமாகிறது எங்கேயும் கிடையாது, ஸ்கூல்களின் மூலமாகத்தான். ஏன்னா மாற்று மத சகோதரர்களோடு சேர்ந்து படிக்கிறான். படிக்கிற போது அவங்களுடைய கலாச்சாரம் இன்றைக்கி அவனோட முழுசாக வந்துடுது. அவன் சினிமா பாடுற மாதிரி இவனும் பாடுறான், அவன் டான்ஸ் ஆடுற மாதிரி இவனும் டான்ஸ் ஆடுறான். சின்ன வயசுலேருந்தே ஆரம்பிச்சிடுறாங்க. என் பையனை ஹாஜா மொயினுத்தீனை ப்ரீகேஜியில் வந்து போய் என்ன செஞ்சேன்னா டைனி பார்க்கில் சேர்த்தேன். வேறு வழி இல்லாமல் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சேர்த்தான் அப்படின்னா நம்ம வீட்டில் டிவி கிடையாது. சின்ன வயசுலேருந்தே நேட் சேனலு கிராத்தி இப்படி தான் கேட்டு பழகினவன். திடீர்னு பார்த்தா சினிமா பாட்டு வருது. ஏன்னா அங்கே என்ன அப்படின்னா ஆனுவல் டேயில் வந்து என்ன செய்கிறாங்க, ஏன்னா அவங்க எல்லாருமே இருக்கிறதுனால அப்படி ஸ்கூல் நடத்தாதான் தான் அவங்களால நடத்த முடியும். அப்போ எனக்கு பயமாயிருச்சு, என்னடா நம்ம இவ்வளோ பொத்தி பொத்தி என்ன செய்கிறோம், பாதுகாக்கிறோம், ஆனால் அவனுடைய வாயிலிருந்து கூட இந்த மாதிரி வருதே அப்படின்னு கேட்டால் அங்கே கேட்குறான். சின்ன பிள்ளைகளுடைய எது கேட்குறாங்களோ அது அவங்களுடைய மனசில் பதிஞ்சிடும். ஆனால் என்னுடைய நியத்து எப்படின்னா ஸ்ட்ரெயிட் வேலை தான் சேர்க்கணும். ஏன்னா மாஷா அல்லாஹ் எந்த அளவுக்கு அவங்க சிறப்பாக கொண்டு போகிறாங்கன்னா நீங்களாம் அதை தெரிஞ்சுக்கணும். அந்த ஸ்கூலை கொண்டு போகிறது யாருன்னா ஆலிம்கள். அதனுடைய கரஸ்பாண்டன்ட் ஒரு ஆலிம் ஹசனி, அதனுடைய பிரின்சிபல் அவங்களும் ஒரு ஆலிம், அசத் அவங்களும் அட்மினாக இருந்து நிறைய அங்கே சிறப்பாக பணியாற்றுறாங்க. இவங்களும் ஒரு ஆலிம். ஒரு சிபிஎஸ்சி இஸ்லாமிக் ஸ்கூலை ரொம்ப சிறப்பாக கொண்டு போகிறாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா நான் ஆச்சரியப்படுறது, ஒவ்வொரு வாரத்துக்கும் அந்த மாணவர்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க. என்ன டாஸ்க் அப்படின்னா, இந்த வாரம் நீ என்ன செய்யணும், யாரை பார்த்தாலும் சலாம் சொல்லணும். இதுதான் அவங்களுக்கு கொடுக்குற டாஸ்க்கு. இதை கரெக்டாக அவன் வீட்டில் வந்து அந்த சின்ன பசங்க அதை ஃபாலோ பண்ணுறாங்களான்னு பேரண்ட்ஸை ஃபாலோ பண்ணுறாங்க.
ஃபோன் பண்ணி கேட்குறாங்க டீச்சர்ஸ், இந்த மாதிரி இன்னைக்கு இந்த வார டாஸ்க் அவன் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறானா. அடுத்த வாரம் என்ன அப்படின்னா கூட பிறந்தவங்களுக்கு பகிர்ந்து சாப்பிடணும், இதான் டாஸ்க். இதப்பா அல்லாஹ் அக்பர். இது மட்டும் இல்லாமல் எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம ஒரு ஆலிம்களாக உருவானது ஏதோ வந்து நம்ம கம்பெனியில் போய் வேலை பார்த்து நம்ம வாழ்க்கை உண்டு நல்ல உண்டு தீனை விட்டு தூரமாகிறதுக்கு அல்ல. உலக கல்வியும் மார்க்க கல்வியும் நாம் சேர்ந்து கொடுப்பதற்கு காரணம் நம்ம மிகப்பெரிய தீனுடைய புரட்சியை செய்யணும். அவங்க ஸ்கூலில் வந்து அவங்க ஒரு சிலபஸ் உருவாக்கியிருக்காங்க, ரொம்ப அற்புதமான சிலபஸ். அதாவது அரபிக்குன்னே சிபிஎஸ்சியில் ஒரு சிலபஸ் உருவாக்கியிருக்காங்க. எப்படி இங்கிலீஷு தமிழ் இதுக்கெல்லாம் தனி இருக்குதோ அதுக்கு தனி புக்கு சிபிஎஸ்சி அமைப்பில் இருக்குது. இப்படி ரொம்ப பெரிய அற்புதமான முயற்சிகளை எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அதற்காக ஹிப்ஸு ஒரு பையன் வந்து நல்லா முடிச்சிட்டான் அப்படின்னா அவனை ஹிப்ஸு ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு பக்கம் ஸ்கூல் பாடங்கள் அவன் வந்து இங்கிலீஷு சரளமாக பேசக்கூடிய எல்லாமா இருந்தாலும் கூட அவன் ஒரு பக்கம் ஹாஃபிசுல் குர்ஆனாக உருவாகிறான். சுபஹானல்லாஹ். இப்படிப்பட்ட ஸ்கூல்கள் நமக்கு ரொம்ப அவசியமாக இருக்குது. நீங்களாம் நியத்து வைங்க, இந்த மேராஜுடைய நேரத்தில் நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஸ்கூல் நடத்தணும் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா சமுதாயத்துக்கு அதுதான் தேவை. இன்றைக்கி அவ்வளோ பிள்ளைங்க படிக்கிறாங்க, அவ்வளோ மாற்றங்கள் இருக்குது. அசத் அவங்க எதுக்கு சொல்கிறேன்னா, அசத் அவங்க அது அங்கேருந்து வந்திருக்காங்கன்றதுக்காக சொல்கிறேன். அல்லாஹு தஆலா தொடர்ந்து அவங்களுடைய சேவை அல்லாஹு தஆலா கபூல் செய்வானாக. அதே போன்று அந்த ஸ்ட்ரைட் வே ஸ்கூலுக்கு வந்து இடங்கள்ல நம்ம விளையாண்டுட்டு இருந்தோமே, அந்த இடத்துல அதை கட்டுறதுக்காக பெரிய அளவில் அந்த முயற்சி எடுக்கிறாங்க. அல்லாஹு தஆலா அந்த முயற்சியும் அல்லாஹு தஆலா கபூல் செய்வானாக. ஃபுல்லாக 12th வரைக்கும் வரக்கூடிய அளவுக்கு அந்த ஸ்கூல் இன்ஷா அல்லாஹ் உயரணும். அல்லாஹு தஆலா அதற்கும் தௌஃபீக் செய்வானாக. நம்முடைய அந்த சிறிய அழைப்பை ஏற்று வருகை தந்த ஹஸரத் மன்சூர் ஹஸரத் அவர்களுக்கு ஜஸாக்குமுல்லாஹு ஹைரல் ஜஸா என்ற துவாவோடு என்னுடைய நன்றியுரை நிறைவு செய்து கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.